ஏவனாது கடையானை கльти போட்டு வண்டிய ஓட்டி கவுந்துடிச்சு விழுவானா நல்லா யோசிச்சு பாரு ஆமா கடையானை கльти போட்டு விழுவானா நமக்கு பூந்தோளேனே பேர் வச்சதுக்கு பூரானுத்துக்கு நாப்பா ஏய் இங்க மகளுக்கு என்ன லொள்ளு பாத்தியா தலை பேன் எடுத்து எந்தலையிலே விட்டுட்டு போயிட்டாளே ஏர்க்கட்டம் ஏய்

அப்பதான் பிரச்சனை வருது டேய் மனுஷன் என்ன மாதிரி இருக்கணும் என்ன யாராவது ஒரு கோர சொல்ல முடியுமா பட்டைக்கார ஒரு அம்மா நீதி ஏற்று வந்திருக்காங்க நீதி வேணும்னா கோர்ட்டுக்கு போக சொல்லு மனு குடுக்க வந்திருக்காங்க மனு குடுக்கணும்னா மந்திரி கிட்ட போக சொல்லு மந்திரி கலெக்டர் கொடுத்தா வருஷம் கிடைக்காரு உங்கள்கிட்ட குடுத்தா உடனே நடக்கும் ஏம்மா இல்ல ஐயா கிட்ட கொடுமா யோ பட்டயக்காரர் உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அதை எழுதி வைக்கிறேன் இதை எழுதி வைக்கிறேன்னு சொல்லி தாலியும் கட்டாம என்னை ஏமாத்திட்டே தெரியற ஊருக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க உனக்கு எனக்கு தொடர்பு இருக்குங்கிற விஷயத்தை ஊரை கூட்டி உன் மானத்தை வாங்கல என் பேர் கரகாட்டக்காரி கரகவல்லி இல்லை

பாத்தியா என்ன தாயால் செய்ய முடியாது இந்த மாதிரி குழந்தைங்க விஷயத்துல மட்டும் நம்மளும் குழந்தையாவே மாறிடணும் ஓஹோ

நாளை காலையில பொழுது விடுஞ்சு உடனே ஊருக்குள்ள திருவிழா நடக்க போகுது கொடி கட்டி கொடி இருக்கிறேங்கிற பேர்ல அறிவாள் எடுத்துட்டு ஒவ்வொருத்த எத்தனை தலைய சீவ போறார்களோ தப்பி தவறி அறிவாள் ஏன் தலை பக்கம் வந்தா ஏன் தலை என்ன ஆகுறது அதான் இன்னைக்கே தப்பிச்சுக்கோ பொழிச்சுக்கோ ஓடுறேன் யார் பேசுறது மதுரை வீரா என்ன தெரியலையா நான் தான் படகலை சாம்பரம் பட பட்டயக்காரன் படகலைச்சா படகலைச்சான்னு சொல்றியே அது எந்த பட சிறங்கு படையா இல்ல சொல்லி படையா

எனக்கு பிளாக் நோயின் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தல்ல உன்ன நான் உடவே மாட்டேன்டா டேய் ஐயோ இனிமே பிளாக் சொல்ல மாட்டேன் பச்சை வந்து சொல்லிறேன் விட்டுருங்க ஏய் விட்டுருங்க ஐயோ